இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே ஒரே வார்த்தை, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிதாக்கப்படுகிற அனுபவம் நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கும்போது, தேவனுடைய சமூகத்தில தனித்திருக்கும் போது, மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில நாம் வாசிக்கும் போது மறுரூப மலையின் அனுபவத்தை பார்க்கிறோம். பேதுரு, யோவான், யாக்கோபு, இயேசு கிறிஸ்து இவர்கள் மாத்திரம் ஒரு மலையிலே போய் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மாத்திரம் தனித்திருந்து அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் மறுரூபமாக்கப்படுவதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மறுரூபமாகிறார். அதை மற்ற சீஷர்கள் எல்லாரும் காண்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, புதிதாகிறது என்று சொல்லும் போது மறுரூபமாக்கப்படுகிற ஒரு அனுபவம். இதே அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவரோடு தனித்து இருக்கணும். ஆண்டவரோடு தனித்து இருக்கணும். எப்ப பார்த்தாலும் கூட்டங்கூடி ஜெபிப்பது தவறல்ல, ஆனா தேவனுடைய சமூகத்துல தனித்திருக்கணும். யாக்கோபு குடும்பமாக அவன் காணப்பட்டான். ஆனா கர்த்தர் அப்பொழுதெல்லாம் அவனோடு கூட இடைப்படவில்லை. அவன் பாருங்க, வாழ்க்கையில இதுவரைக்கு யாக்கோபாக இருந்தவன் இன்றைக்கு இஸ்ரேலாய் மாறிவிட்டான். அந்த இஸ்ரேலாக அவன் எப்பொழுது மாறினான் என்று பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பின்பு அவன் தனித்திருந்தான். அவன் லைஃபே புதுசா மாறிடுச்சு. அவன் வாழ்க்கை புதிதாக மாறிவிட்டது.
அதே போல சகேயுவே, நீ கீழே இறங்கி வா, உன் வீட்டுல நான் இன்னைக்கு தங்கணும் என்று இயேசு சொன்னார். சகேயு இறங்கி வந்தான். அவன் வீட்டை சுற்றில் அநேகர் இருந்தார்கள். குற்றம் கண்டுபிடிக்கிறவங்க, இன்னும் பலவிதமான ஜனங்கள் அங்கே கூடி இருந்தார்கள். காரணம் அங்கே இருந்த இயேசு. ஆனா தனித்திருந்த சகேயு அவன் வாழ்க்கையில எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. அவனுடைய வாஞ்சைகள் புதிதாயின, அவனுடைய ஆசைகள் புதிதாயின, அவன் வாழ்க்கையே புதிதாயின, எல்லாம் புதிதாயின. தனித்திருந்து பாருங்க, இயேசுவை போல நம்ம வாழ்க்கை மாறும். எல்லாம் புதிதாகும். நான் நாமாக இருக்க மாட்டோம். நாளடைவில் நாம் ஒரு குட்டி கிறிஸ்துவாக நம்ம வாழ்க்கை மாறும். அப்படிப்பட்ட அனுபவங்களை தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வதற்கு தனித்து இருக்கணும். நிச்சயமாகவே குடும்பத்தாரோடு கூட இருந்த போது அவன் யாக்கோபு, தனித்திருந்த போது அவன் இஸ்ரவேல். வாழ்க்கை மாறி இருக்குல்ல. நீங்களும் நானும் கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட தனித்து அமர்ந்திருக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. எல்லாம் புதிதாயின என்று உங்களை பார்க்கிறவர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பழைய மனிதர்கள் ஆண்டவரே என்கிற நிலைமையிலே நாங்கள் இல்லாதபடிக்கு புதிய மனிதர்களாய் நாங்கள் மாற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்த நாங்கள் எங்க வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் காணப்படுகிறதாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். வார்த்தைகளை கேட்ட உங்க பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய கிருபை விளங்கட்டும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. புதியவர்களாய் புனிதர்களாய் இவர்கள் வாழ்க்கை மாறுவதாக ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.